இன்றைய மன்னா சங்கீதம் 81:16 வசனம். சங்கீதம் 81:16. உச்சிதமான கோதுமையினால் அவர்களை போஷிப்பார், கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன். கர்த்தருடைய போஷிப்பு எப்படி இருக்கும் என்பதை குறித்து இந்த வார்த்தை சொல்லுகிறது. கன்மலையிலிருந்து வருகிற ஆசீர்வாதங்களை குறித்து நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம், தியானித்துக் கொண்டிருக்கிறோம். கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன், உச்சிதமான கோதுமையினால் அவர்களை போஷிப்பார். இந்த உச்சிதமான கோதுமை, கன்மலையின் தேன் இரண்டுமே மிக சிறந்த ஒரு பொருட்களுக்கு அடையாளமாக இருக்கிறது. கன்மலையிலிருந்து வருகிற ஆசீர்வாதம் மிக சிறந்த ஆசீர்வாதமாக இருக்கும். கன்மலையாகிய இயேசுவிடத்திலிருந்து வருகிற ஆசீர்வாதம் உங்களுக்கு மிக மிக சிறந்த ஆசீர்வாதமாக இருக்கும். உச்சிதமான கோதுமை, கன்மலையின் தேனினால் உங்களை திருப்தியாக்க அவர் வல்லவர். கர்த்தருடைய போஷிப்பே உங்களுக்கு திருப்தியை கொண்டு வரும். கர்த்தருடைய போஷிப்பே சிறந்ததாக இருக்கும். சிறந்ததை கர்த்தர் கொடுக்க விரும்புகிறார். மிக மிக சிறந்ததை உங்களுக்கு கர்த்தர் தருவார். கர்த்தருக்கு காத்திருக்கிற நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. கன்மலையாகிய இயேசு கிறிஸ்து சிறந்த ஆசீர்வாதத்தினால் உங்களை நிரப்புவார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேலைக்காக உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளின் மீது உம்முடைய ஆசீர்வதிக்கிற கரத்தை வைப்பீராக. பலப்படுத்துகிற கரம் இறங்கி வருவதாக, நன்மை செய்கிற கரம் இறங்கி வருவதாக. உச்சிதமான கோதுமையினாலும் கன்மலையின் தேனினால் திருப்தியாக்குங்க ஆண்டவரே. எங்கள் கன்மலையாகிய கர்த்தாவே, உம்முடைய சிறந்த ஆசீர்வாதத்துக்காக காத்து கொண்டிருக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.